ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முகமது சமியை ஏன் கிரிக்கெட்டில் எடுக்க மாட்டேங்கிறாங்க, கம்பீர் குழு என்ன உருட்டு உருட்டுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய தேர்வாளர்களும் மற்றும் மருத்துவ குழுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, சர்வதேச கிரிக்கெட் டெஸ்ட் மேட்ச்சில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும், இதெல்லாம் வந்து முகமது சமி தாங்குவாரா, அதனால் நாங்கள் எடுக்கலை. முப்பத்தி ஐந்து வயதான ஷமிக்கு உடம்புல அடிக்கடி காயம் ஏற்படுது, அது தொடராமல் இருக்க அவர் வந்து அவரோட உடம்பை நல்லா பார்த்துக்கணும், இதையுமே ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, ஹர்ஷ்தீப் சிங்கு, பிரசித் கிருஷ்ணா, ஹர்ஷித் ராணா இளம் வேகப்பந்து வீச்சாளர்களை நாங்கள் எதிர்காலத்துக்காக நாங்கள் வந்து அவங்கள பயிற்சியை கொடுத்து ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கோம்னு வேற சொல்கிறாங்க. எத்தனை காலம்தான் சீனியர் பிளேயரை நாங்கள் நம்பிக்கிட்டு இருப்போம், ஸோ அதனால் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோங்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு அவர் ஒரு நல்ல ஸ்பீட் பவுலிங் போட்டார், இப்போ அவர் வந்து வேகம் குறைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சில வல்லுநர்கள் வேற சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கிலாந்து ஏ தொடரில் வந்து ஷமியை விளையாட சொன்னாங்களாமா பிசிசிஐ. அப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு, ஷமி இல்லை இல்லை நான் வந்து டைரெக்டாக இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் மட்டும்தான் விளையாடுவேன் அப்படின்னு வேற ஒரு தகவல் வேற தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சர்வதேச போட்டியிலிருந்து காயம் காரணமாக நீண்ட இடைவெளி அவர் எடுத்துட்டார், ஸோ அதனால் வந்து அவர் நாங்கள் அணியில் சேர்க்க முடியல, அவரை வந்து கம்யூனிகேஷன் எங்களால் பண்ண முடியலன்னு வேற பிசிசிஐ தெரிவிச்சிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, பிசிசிஐ உள்ளூர் போட்டியிலேயே அவர் பந்து வீச ரொம்ப ரொம்ப திணறிக்கிட்டு இருக்காரு, ஸோ இவர் எப்படி நம்ம வந்து டெஸ்ட் மேட்ச்லையாக இருக்கட்டும் ஒன் டே மேட்ச்லையாக இருக்கட்டும் நாங்கள் விளையாட வைப்போம்னு வேற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் போட்டியில் ஜஸ்பிரித் பும்ரா இருக்கிறாரு, முகமது சிராஜ் இருக்கிறாரு. ஸோ இவங்க வந்து ரொம்ப திறமையாக பவுலிங் பண்ணி அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிட்டாங்க. சமி இவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு கடினமாக இருக்குது. ஸோ அதனால் யாரை தேர்வு பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. இப்போதைக்கு நாங்கள் வந்து அதனால் சமியை நாங்கள் தேர்வு பண்ணலைங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமிக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன் டே வேர்ல்டு கப் நடக்கும்போது ஷமிக்கு முப்பத்தி ஏழு வயசாகிடும். ஸோ அதனால் எப்படி நாங்கள் அவரை நாங்கள் தேர்ந்தெடுப்போம், அவரால் அந்த காலகட்டத்தில் பவுலிங் ரொம்ப சிறப்பாக போட முடியுமா, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி எங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய கட்டுக்கதைகளை கட்டி விட்டுருக்காங்க நம்ம கம்பீர் குழு அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா பல தோல்விகள், ஒன் டே மேட்சாக இருக்கட்டும் டெஸ்ட் மேட்சாக இருக்கட்டும், முக்கியமாக முகமது சமி மட்டும் இல்லாமல் பல திறமையான வீரர்கள் வெளியில் உட்கார வச்சுருக்காங்க. டீமுக்குள்ளே வந்துட்டு புதுசாக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யாராச்சும் ஒரு பிளேயர், இந்த பிளேயர் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரியான கிரிக்கெட் செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.